தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் வெளிநாட்டு தொழிலாளர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். குவைத்தில் தேசிய தினம் மற்றும் விடுதலை நாள் விடுமுறை தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்கள் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் வார விடுமுறையும் சேர்த்தால் மொத்தம் நான்கு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை விடுமுறை என்று குவைத்தின் சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவித்துள்ளது. இதனால் அமைச்சகங்கள், முகவர்கள், பொது அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் செயல்படாது என்றும் வெள்ளி மற்றும் சனி வார விடுமுறை நாட்களையும் சேர்த்து மொத்தம் நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். இந்த விடுமுறையானது பல்வேறு அரசு நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் குடிமக்கள் முக்கியமான தேசிய நிகழ்வுகளை நினைவுகூரும் கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் வாய்ப்புகளை வழங்குவதாகவும் இந்த விடுமுறையானது பல்வேறு அரசு நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் குடிமக்கள் முக்கியமான தேசிய நிகழ்வுகளை நினைவுகூரும் கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் வாய்ப்பை வழங்குவதாக கூறியுள்ளது. மேலும் பிப்ரவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை முதல் மீண்டும் வேலை நாட்கள் தொடங்கும் என குவைத்தின் சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவித்துள்ளது. இதனால் தொழிலாளர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.